எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் சிறுதானியம் வச்சு ஒரு மாவு அரைச்சிட்டு 3 வகையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். ஆப்பம், இட்லி, தோசை, இது கூடவே தொட்டு சாப்பிட ஒரு நல்ல சட்னி, இதெல்லாம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். இதில் வெள்ளை சோளம் சேர்க்குறேன். இதே டம்ளர் அளவில் தான் நம்ம மற்ற பொருட்களையும் சேர்க்கணும். கம்பு ஒரு டம்ளர் சேர்க்குறேன். சிகப்பரிசி ஒரு டம்ளர் சேர்க்குறேன். உளுந்தம்பருப்பு ஒரு டம்ளர் சேர்க்குறேன். உளுந்தம்பருப்பு ஃபுல்லாக இல்லாமல் கொஞ்சம் குறைச்சலாக சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வெள்ளை சோளம், கம்பு, சிகப்பரிசி மட்டும்தான் எடுத்திருக்கேன். 3க்கு 1 கப் உளுத்தம்பருப்பு ரேஷியோ தான் சரியாக இருக்கும். இப்போ இதை 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுக்கலாம். 6 மணி நேரம் ஆயிடுச்சு. சிறுதானியங்கள் நல்லா ஊறி இருக்கு. நான் கொஞ்சமான குவான்டிட்டி எடுத்திருக்கிறதுனால உளுந்தம்பருப்பு சேர்த்து ஊற விட்டுட்டேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்கள் மிக்சி மாவு சூடாகும் அப்படின்னா அரைக்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அதிகமான குவான்டிட்டியில நம்ம மில்லட்ஸ் எடுக்கிறோம், ஊற வச்சு அரைக்கிறோம் அப்படின்னா உளுந்தம்பருப்பை கண்டிப்பாக தனியாக ஊற விட்டு அரைச்சி இது கூட கலந்துக்கணும். அப்பதான் எப்பயுமே நம்மளுக்கு உளுந்த பருப்பு சீக்கிரம் ஊறிடும், மில்லட் கொஞ்சம் லேட்டாக ஊறும். இன்னும் நம்ம 3 மில்லட் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு உளுத்தம் பருப்பு 1.75 அளவு போட்டுக்கலாம். இந்த மில்லட் தான் சேர்க்கணும்னு இல்லை, மாற்றி கூட எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கேழ்வரகு, மக்காச்சோளம் அந்த மாதிரி கூட எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது நல்லா ஃபர்மெண்ட் ஆகணும். 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். மாவை நான் ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுருந்தேன். காலையில் நல்லா பொங்கி வந்திருக்கு. எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆப்பம் பண்ணுறதுக்காக இந்த மாவுல இருந்து நான் கொஞ்சம் மாவு ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் 1 கப் அளவு தேங்காய் பால் சேர்க்கிறேன். இந்த ஆப்பத்துக்கு நம்ம மாவு ரெடி பண்ணும்போது தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியா இருக்கணும். நம்ம எடுத்திருக்க மாவுக்கு 1 கப் அளவு தண்ணி தேவைப்படும் அப்படின்னா அதுல 3/4 கப்பு தேங்காய் பால், 1/4 கப்பு தண்ணி அப்படி சேர்த்து கலந்துக்கணும். ஆப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நம்ம இதுல சமையல் சோடாலாம் எதுவும் சேர்க்கல. அடுப்புல ஆப்பக்கடாய் வச்சுட்டு 3 கரண்டி அளவு மாவு ஊத்திட்டு கடாயை ஒரு சுத்து இந்த மாதிரி சுத்திட்டு விட்டுடலாம். இப்ப மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். நான்ஸ்டிக் கடாயின்றதுனால நம்மளுக்கு ஆப்பம் நல்லா வரும், ஒட்டவே ஒட்டாது. வேணும்னா ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, ஓரங்கள்ல எவ்வளவு கிறிஸ்பா வந்திருக்கு. நம்மளுக்கு மில்லட்ஸ்ன்றதுனால இந்த மாதிரி தீஞ்ச மாதிரி கலர் இருக்கும். ஆனா இது தீயில நல்லா ப்ரௌனா கிறிஸ்பா வெந்து வந்திருக்கு. இப்ப கரண்டில ஓரத்துல எடுத்து விட்டுட்டு ஆப்பம் எடுத்துடலாம். எவ்வளவு அழகா ஒட்டாம வந்திருக்கு பாருங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான சிறுதானியம் ஆப்பம் ரெடிங்க. அடுத்ததா இதே மாவுல தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நார்மலா தோசை மாவுல எப்படி தோசை செய்வோமோ அதே மாதிரி நம்மளுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அடுப்புல தோசை கல் வச்சிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். கல்லுல வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இப்ப தோசை ஊத்திக்கலாம்.
கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நடுவில் கொஞ்சம் போட்டுட்டு சுற்றி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுறேன். தோசை நம்ம திருப்பி போட போகிறதில்ல, நம்ம அப்படியே தான் மடித்து எடுக்க போகிறோம். அதனால கரண்டி வச்சு நெய்யை நல்லா இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி கிறிஸ்பாக வேக விட்டுக்கலாம். தோசை நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். முதல்ல கரண்டி வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு இப்போ ஒரு பக்கம் மட்டும் மடித்து விட்டுட்டு எடுத்துடலாம். இப்போ தோசையுமே நம்மளுக்கு எவ்வளோ கிறிஸ்பாகவும் தோசைக்கல்லில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சிறுதானிய தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுட்டு ஒரு துணியை நல்லா நனைச்சி பிழிஞ்சிட்டு இந்த இட்லி பாத்திரம் மேலே போட்டுக்கிறேன். நம்ம அரைச்சி வச்ச சிறுதானியம் மாவுல கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி தட்டில் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாம நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு வெந்திருக்குங்க. இந்த இட்லி ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இது கூட தொட்டு சாப்பிட ஒரு காரசாரமான ஒரு சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்புல ஒரு பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். 10லேருந்து 12 சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 5 பல் பூண்டு, ஒரு சிறிய துண்டு இஞ்சி. நம்மளுக்கு காரத்துக்கேற்ற வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 8 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, 10 கருவேப்பிலை இலைகள், ஒரு சின்ன கோலி குண்டு அளவு புளி, 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதும் தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் சீரகம் இதை சேர்த்துட்டு கலந்து விட்டு அடுப்பை அணைச்சிடலாம். இதை ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கணும். சட்னிக்கு தேவையான பொருள்லாம் நல்லா ஆறிடுச்சு. நான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இதை ஒரு கிண்ணத்துல மாத்திடலாம். 1 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு தாளித்து இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல ஒரு சட்னி ரெடி. இந்த 4 விதமான ஆரோக்கியமான உணவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.